ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 7ஆம் திருமொழி. இது 5வது பாசுரம். வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி விரும்பா மல்லடர் மல்லர் அடர்த்து விரும்பா மல்லடர்த்து கல்லார் திரள்தோள் கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன்மேல் சொல்லார் சுருதி முறையோதி சோமுச் செய்யும் தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பியே. வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி விரும்பா மல்லடர்த்து கல்லார் திரள்தோள் கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன்மேல் சொல்லார் சுருதி முறையோதி சோமுச் செய்யும் தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பியே. அர்த்தமாயிருக்கும் உங்களுக்கு. வில்லார் விழவில் கஞ்சன் ஏற்பாடு செய்த அந்த தனுஷ் யாகத்தில் சொல்லுவார், வில்லோட விழா, வில்ல செலுத்தும் விழா. அதில் வடமதுரை விரும்பினான் கண்ணன் போவதற்கு வடமதுரைக்கு போனான். அதான் அர்த்தம் வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி. அப்புறம் விரும்பா மல்லடர்த்து, இவனை விரும்பாத, இவனை அழிப்பதற்காக தயாராக இருந்த மல்லர்களை எல்லாம் அழித்தான். அதான் அர்த்தம் விரும்பா மல்லடர்த்து. வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி விரும்பா மல்லடர்த்து கல்லார் திரள் தோள் கஞ்சனை காய்ந்தான். கல்லார்னா மலையை போன்ற திரண்ட தோளுடைய கஞ்சனை அழித்தான். காய்ந்தான், கோவித்து கொண்டான், கோவித்து கொண்டு அழித்தான் அப்படின்னு புரியுது, நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம கல்லார் திரள் தோள் கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல், காளியன் மேல் பாய்ந்தான். சாதாரண அர்த்தம் ஆயிடுத்து உங்களுக்கு. கல்லார் திரள் தோள் கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல். அவன் எங்கே இருக்காங்கிற சொல்கிறார். சொல்லார் சுருதி முறையோதி, சொல்லார் சுருதி சிறந்த சொற்களால் செய்யப்பட்ட சுருதின வேதம். ஏன் இதுக்கு பேர் சுருதின்னா அந்த காலத்தை புஸ்தகத்தெல்லாம் படித்து, புஸ்தகமெல்லாம் கிடையாது. ஸ்ருதி ஸ்ருதின்னு மற்றவாள் சொல்கிறத கேட்டு அவள் சொல்கிறபடியே சொல்லிகிட்டு இருந்தது தான் வேதம். அதனால் சொல்லார் சுருதி முறையோதி, அதை முறைப்படியாக ஊதி சோமுச்செய்யும் சோமயாகங்கள் செய்யும், சோமயாகம் போன்ற பல யஜ்யங்களை வேள்விகளை செய்யும் தொழிலினோர். அதே தொழிலாக வச்சுருக்கான், வேறு வேறு வழி வேறு காரியம் செய்ய மாட்டான். சொல்லாறு சுருதி முறையோதி சோமு செய்யும் தொழிலினோர், அப்படிப்பட்டவர்களும் நல்லார் நல்லவர்களும் மறையோர் வேதம் தெரிந்தவர்களும். அவன் மேலே இருக்கிறவா எல்லா காரியம் பண்ணுவான், இவன் வேதத்தை மாத்திரம் ஓட்டி தின்றுப்பான்னு புரிஞ்சுக்கலாம். நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பிய நல்லார் மறையோர்.
நல்லவர்கள் என்றால் அவர்கள் வேதத்தில் சொல்லப்பட்டபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். மறையோர் பலர் வாழும், இப்படிப்பட்டவர்கள் பலர் வாழ்கின்ற நறையூர் நின்ற நம்பியே வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி அப்படின்னு சேர்த்துக்கலாம். நம்ம புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி விரும்பா மல்லடர்த்து கல்லார் திரள்தோள் கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல் சொல்லார் சுருதி முறையோதி சோமுச் செய்யும் தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.